புழக்குது வீலிமாத்தூர் மகாலிங்க போய் தாரி அக்கறாப்புல நம்மளை போட்டு கொள்றாப்புல.
அண்ணே வீரர்கள் வெயிட் பண்ணுங்க, டாடா ஏஸ் வெளில போட்டும்.
மாட்டை இறங்குங்க. ஆ
அண்ணே டாடா ஏஸ் வெளில போட்டு இருங்கண்ணே.
வண்டி போட்டு வண்டி போட்டு வண்டி போட்டு வண்டி வழி விட்டுங்க போட்டு. Okay, time start now. தான் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அழக மாயன் மாநகரி P M Y brothers Nachi சார்பாக மேலமடை பாண்டி துணையோடு கோட்டலத்தான் பட்டி பழனி வேலவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒற்றை நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான் காரைக்குடிக்கு அருகாமையில் இருக்கின்ற அரியக்குடி பி எம் கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது வீரர்களா.
சிறப்பான காளையா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பிடிஎம் சி புட்ஸ் உரிமையாளர் பிடிஎம் சக்தி தாமோதர பட்டினார் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மீனவரணி செயலாளர் தொண்டி மீன் மார்க்கெட் சங்க தலைவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. மேலும் சிறப்பு பரிசாக மாவட்ட பிரதிநிதி மண்ணின் மைந்தர் கே எம் சுரேந்திரன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றன. சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி நண்பர்களா, அறிவு மிக்க ஒன்பது கல்லூரி நண்பர்களா, ஒன்பது தோட்டாக்களா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா. அழக மாநகரி P A S Y brothers Nachi சார்பாக மேலமடை பாண்டி துணையோடு கோட்டலத்தான் பட்டி பழனி பழனி வேலவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு அருகாமையில் இருக்கின்ற அரியக்குடி பி எம் கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பிடிஎம் சீ ஃபுட்ஸ் உரிமையாளர் பிடிஎம் சக்தி தாமோதரன் பட்டினார் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மீனவரணி செயலாளர் தொண்டி மீன் மார்க்கெட் சங்க தலைவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அரிய குடிக்கு பெருமை சேர்த்துட்டவா, இல்லை கோட்டலத்தான் பட்டிக்கு பெருமை சேர்த்துட்டவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
கொட்டநத்தாம்பட்டிக்கு
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து.
அரியக்குடி ஏஎம்கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே இல்ல இல்ல எல்லாரும் போவாதீங்க. காயம் கிடையாது, காயம் கிடையாது, காயம் இல்ல, காயம் இல்ல. நீங்க என்னங்க சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அழகமா நகரி பிஏஎஸ்ஒய் பிரதர்ஸ் நாச்சி சார்பாக மேலமடை பாண்டி துணையோடு கோட்டலத்தான்பட்டி பழனி வேலவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு அருகாமையில் இருக்கின்ற ஏஎம்கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது நண்பர்களா, அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களா, ஒன்பது தோட்டாக்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை
தம்பி வேற ஆள் இறங்கிடலாம், சப்ஜூட் சப்ஜூட் இறங்கிடலாம். Okay okay. சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பிடிஎம் சீ ஃபுட்ஸ் உரிமையாளர் பிடிஎம் சக்தி தாமோதரன் பட்டினம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய மீனவரணி செயலாளர் தொண்டி மீன் மார்க்கெட் சங்க தலைவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு இந்த மாட்டிற்கு மேலும் இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தழுதலூர் ஆட்டு வியாபாரி ஆர் கே மாதவன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள்.
தழுதலூர் ஆர் கே மாதவன் ஆட்டு வியாபாரி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக பிடிஎம் சீ ஃபுட்ஸ் உரிமையாளர் பிடிஎம் சக்தி தொண்டி மீன் மார்க்கெட் சங்க தலைவர் சார்பாக ஐநூத்தி ஒன்று. தழுதரூர் ஆட்டு வியாபாரி ஆர் கே மாதவன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றன. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அழகமா நகரி P A S Y brothers Nachi சார்பாக மேலமடை பாண்டி துணையோடு கோட்டநத்தம்பட்டி பழனி வேலவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வல்ல வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு அருகாமையில் இருக்கின்றார்.
அரியக்குடி ஏஎம் கே நண்பர்கள் மிக கடுமையாக போராடுகிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் போச்சம்பட்டி பெரிய நாயகியம்மன் கோவில் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்ட மண்ணின் வைந்தர்கள் அந்த பசும்பொன் ஐயாவிற்கு பெருமை சேர்த்திட்டா முதுகுளத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற ஐந்து நிலை மறவர் நாடு தூவல் தர்ம முடீஸ்வரர்களும் இதோ ஆயத்தமாகிவிட்டார்கள். வாகப்ப போச்சம்பட்டி பெரிய நாயகியம்மன் கோவில் காளை வாடிவாசல் வந்திருக்கப்ப இறுதி சுற்று நிகழ்ச்சி, கடைசி சுற்று, இறுதி சுற்று, இறுதி சுற்று. புதுக்கோட்டை மாவட்டம் போச்சம்பட்டி பெரிய நாயகியம்மன் கோவில் காளை வாடிவாசல் அருகாமையில் வருவார் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமில் கட்டி அழைக்க இது போன்ற புதிதல்ல ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற அரியக்குடி ஏ எம் கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
அரியக்குடி ஏஎம் கே நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கோட்டலத்தான் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
அரியக்குடிக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிடா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியடிகள் கைது மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. கவனம் கவனம் கவனம். அரியக்குடி ஏஎம்கே நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. வாங்க போச்சம்பட்டி இரு இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக